அனைவருக்கும் அன்பின் வணக்கம். கதை கதையாம் குழுவிலிருந்து பூங்கொடி பாலமுருகன். மீண்டும் இன்று ஒரு சூடாமணி அவர்களுடைய கதையைத்தான் கேட்க போகிறோம். அந்த கதையுடைய பெயர் இந்த வாழ்வை தேர்ந்தெடுக்கிறேன். இந்த கதை எதை பற்றியது அப்படின்னா, பெரும்பாலும் காதல் திருமணங்கள் சில வீடுகளில் மட்டும்தான் இரு வீட்டார் சம்மதத்தோட நடக்குது. ஆனால் பெரும்பாலான ஜோடிகள் வீட்டை எதிர்த்து திருமணம் செய்துக்கிறாங்க. திருமணம் செய்து கொஞ்ச நாள் ரொம்ப நல்லா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா காதலிக்கும் காலகட்டத்தில் பார்க்கும்போது எல்லாமே நல்லா தெரிஞ்ச விஷயம். திருமணத்திற்கு பிறகு வாக்குவாதங்கள், நீயா இப்படி, நான் இப்படி நினைக்கவே இல்லையே, இது மாதிரியான உரையாடல்கள் வருவது சகஜம். அப்படி இருவர் காதலித்து திருமணம் செஞ்சுக்கிறாங்க. அதுக்கு பின்னாடி அன்பை மட்டுமே கொஞ்ச காலம் கொடுத்துட்டு இருந்து திடீர்னு அவர்களுக்குள் ஒரு ஊடல் அதை கொஞ்சம் அதிகமாகவே வந்துடுது. அப்போ என்ன நடந்தது அப்படிங்கிறது தான் இந்த கதை. ஏன்னா இந்த வாழ்வை தேர்ந்தெடுத்தவங்க அவங்க தான். எப்படி அதை அந்த இடையே இருக்கிற பிணக்கை சரி செய்து கொள்ள போகிறார்கள் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக சூடாமணி அவர்கள் இந்த கதையில எழுதியிருப்பாங்க. இன்னைக்கும் சாயங்காலம் ஆஃபீஸ்ல இருந்து திரும்ப நேரமாகுமா, இல்லை சீக்கிரம் வந்துருவீங்களா? அவன் பதில் எதுவுமே சொல்லாம சர்ருன்னு ஸ்கூட்டரை கிளப்பிட்டு போயிட்டான். நேத்து காலையில நடந்த வாக்குவாதத்துக்கு பின்னாடி அவளோட அவன் பேசவே இல்லை. ராத்திரி தூங்கி எழுந்த பின்னாடி கோபம் தனியோன்னு அவ நினைச்சிருந்தா, அப்படி நடக்கவே இல்லை. எப்ப திரும்ப அவ கூட அவன் பேச போறா? இல்ல இது ஏதாவது ஒரு பெரிய மனப்பிளவோட அறிகுறியா அப்படின்னு நினைச்ச உடனே ஜோதி ரொம்ப செயலிழந்து நின்னுட்டா. திடீர்னு அவளுக்கு ஒரு அச்சம். ரமணனை தெரிஞ்சு பழக தொடங்கி பரஸ்பரம் ஒருத்தரை ஒருத்தர் விரும்பி இறுதியில திருமணம் செஞ்சு கொண்ட அந்த நீண்ட நிகழ்ச்சி தொடர்ல இப்படி ஒரு அபஸ்வரம் வர்றது இதுதான் முதல் முறை. அவளோட கண்கள்ல நினைச்ச உடனே ஒரு கணம் கண்ணீர் உறுத்துச்சு. தொடச்சுக்கிட்டா. இதழ்கள்லையும் மேவாயிலையும் அழுக துடிச்சு வருது. அழக்கூடாது அப்படிங்கிற உறுதியால அதை விளக்கினா. வீட்டுக்குள்ள வந்து முன்வாசல் கதவை வழக்கம் போல தாழ் போட்டுக்கிட்டா. உணவு மேஜை மேல காலை சிற்றுண்டி 2 தட்டுலையும் அப்படியே கிடந்து ஆறி போயிருந்துச்சு. தினமும் 2 பேரும் பேச்சும் சிரிப்பும் குறும்புமா ஒன்னா சாப்பிட்றது தான் வழக்கம். இன்னைக்கு ரமண தட்டை தொட்டு கூட பார்க்கல. அதை பத்தி அவ கேட்டதுக்கு பதிலும் எதுவும் சொல்லல. காஃபியை மட்டும் மடமடான்னு குடிச்சிட்டு வேலைக்கு கிளம்பி போயிட்டான். அந்த வேதனையில அவளும் எதுவும் சாப்பிடல. இப்போ ஜோதி மேஜை முன்னாடி உட்காந்துருந்தா. அவன் சாப்பிடாட்டி நான் ஏன் பட்னி கிடக்கணும்? என்ன நினைச்சுக்கிட்டு அவன் என்ன இப்படி நடத்துறான்? இத்தனை கால பழக்கத்துல அவன்கிட்ட இப்படி ஒரு பிடிவாதம் அர்த்தமற்ற போக்கு இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டதே இல்லையே. நான் ஏன் சாப்பிடாம இருக்கணும் அவனுக்காக? எடுத்து கொஞ்சமா சாப்பிட பார்த்தா, ஆனா அவளால சாப்பிட முடியல. உப்புமா தொண்டைக்கு போனதுமே அது ஒரு மாதிரி துக்க கவலமா மாறிச்சு.
எழுந்து போய் கை கழுவிக்கிட்டு காஃபியை மட்டும் குடிச்சா. இனி பகல் உணவு சமைக்கணும். மனசுக்கு பிடிக்கவே இல்லை. எந்த வேலையுமே எதுக்காக செய்யணும், வாழ்க்கையில என்ன இருக்கு அப்படிங்கிற ஒரு வெறுப்பும் சோர்வு அவளுக்கு எழுந்துச்சு. முன்னாடி அறைக்கு வந்து உக்காந்தா நல்லா சாஞ்சு உக்காந்துக்கிட்டு ஒரு பத்திரிகையை பிரிச்சு கதையை படிக்க முயல்றா. அவ எடுத்து படிச்சதும் ஒரு காதல் கதை தான். அந்த கதை கிட்டத்தட்ட அவளதும் ரமணனுடைய காதல் மாதிரி தான் இருந்துச்சு. உன்னை நான் மனசார விரும்புறேன், உங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க? அதை பத்தி என்ன, உனக்கு சம்மதமா சொல்லு. எனக்கு பூர்ண சம்மதம்தான். ஆனா நம்ம ரெண்டு பேத்துக்கு இடையில இருக்கிற அந்தஸ்து வேத்துமை, ஜாதி வித்தியாசம், இதெல்லாம் நினைச்சா அதெல்லாம் பின்னாடி அன்பால ஜெயிச்சிடலாம். அதெல்லாம் ஒண்ணுமே பிரச்சனை இல்லை. அன்பு மட்டும் உண்மையா வலிமையா இருந்துச்சுன்னா எதுவுமே பிரச்சனை இல்லை அப்படின்னு ரமணன் சொன்னது பத்திரிகை கதாநாயகன் வாயிலாக ரமணனோட குரல்ல இவளுக்கு கேக்குது. அப்படியெல்லாம் உருகணும்னா இப்ப இவ்வளவு கோபத்தையும் உதாசீனத்தையும் காட்டுறான். அப்படி கோவப்படுறபடி என்னதான் நடந்துச்சு? கல்லூரி படிப்பு முடிஞ்சதும் வேலைக்கு போகணுங்கிறது அவளோட நெடுநாள் கனவு. அவளோட ஒரு சிநேகிதியின் சகோதரோட ரமணனை ஒரு முறை கல்லூரி விழாவில் பார்த்து பேசி அதுக்கப்புறம் நண்பர்களாகி பரஸ்பரம் நேசிக்க தொடங்கிய காலத்துல அவங்கிட்டயே அந்த கனவை அவ சொல்லியிருக்கா. இப்போ பட்டதாரி ஆயாச்சு. நேத்து காலையில அதை பத்தின பேசும்போது அவன் இவ்வளவு கடுமையான எதிரொலிய எழுப்பியிருக்க வேண்டியதே இல்லை. அவ வேலைக்கு போக நினைக்கிறது அவனுக்கு பிடிக்கல அப்படிங்கிறதே அவளுக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருந்துச்சு. அதுதான் போகட்டும்னா அதை அவன் கொஞ்சம் நயமாவது சொல்லியிருக்கலாம். அவளோட வாதங்களை கொஞ்சம் பொறுமையா கேட்டிருக்கலாம். கொஞ்ச காலம் போட்டுமே மறுபடியும் இதை பத்தி யோசிப்போம் அப்படின்னு அவளுக்கு மதிப்பு தர்ற ஒரு சமரச உணர்வோட பேசியிருக்கலாம். அதெல்லாம் எதுவுமே இல்லாம என்னமோ அவ விருப்பமே தகாத ஒன்ன பேசுனத மாதிரி எவ்வளவு தாட்சியனை நிர்தாட்சியமா பேசுனா, பதிலுக்கு பதில் வாதாடுனாங்கிறதுக்காக கையில இருந்த பேப்பரை கீழே தூக்கி வீசி எரிஞ்சிட்டு விருட்டுன்னு எழுந்து போயிட்டானே. அதுக்கு பின்னாடி இப்ப வரைக்கும் அவகிட்ட ஒரு வார்த்தை கூட பேசல. அப்போ காதலிக்கும் போது அத்தனை பேசுனது பொய்யா? எல்லா ஆசைகளுக்கும் மதிப்பு தருவேன் அப்படின்னு சொன்னது இந்த நியாயமான ஆசைக்கு கூட மதிப்பு தரலையே. தன்னை சமமா கருதாட்டியும் ஒரு ஒரு மனைவி அப்படிங்கிற ஸ்தானத்துல இது பண்ணலாமல்ல. இப்படி ஒரு வடிவம் அவனுக்குள்ள இருக்கா? ஜோதி அமைதி இல்லாம பத்திரிக்கையை மூடி வச்சுட்டு எழுந்து குறுக்கும் நெடுக்குமா நடக்கிறா. அவனோட பழகுனதுல இருந்து அவனோட இயல்பை நான் நல்லா தெரிஞ்சிருக்கேன் அப்படின்னு தானே நினைச்சிருந்த. அது ஒருவேளை தப்போ? அப்போ காதலிச்சவன் இப்ப திடீர்னு ஏன் அந்நிய மாதிரி தெரிகிறா? ஒரு கணம் அப்படியே திகில் உணர்வாச்சு. இந்த அந்நியனோடவா இனி வாழ்நாள் முழுக்க வாழ்ந்தாகணும்?
அந்த திகில் மறைஞ்சு சினம் எழுது. இப்படி நடத்திருக்க அவனுக்கு என்ன துணிச்சல்? இன்னும் எத்தனை நாட்கள் இப்படி பேசாம வீம்பு செய்ய போறான்? அவங்கிட்ட போய் வழியோ உங்க இஷ்டப்படியே நடந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி சரணாகதி ஆகணும்னு எதிர்பார்க்கிறானா? வேகமா காகிதம் எடுத்து எழுத ஆரம்பிச்சா. அன்புள்ள அம்மாவுக்கு ஆசை மகள் ஜோதிமணி வணக்கம் செய்து எழுதுவது. இங்கு உங்க மருமக பிள்ளை என் மீது அநியாயமாய் கோபித்து கொண்டு என்னோடு பேசாமல் இருக்கிறார். என்னை அவர் சரியானபடி புரிந்து கொள்ளவில்லை. மனம் மிகவும் வேதனைப்படுகிறது. நான் அங்கு வந்து உங்களோடும் அப்பாவோடும் சில நாட்கள் தங்கியிருந்தால் சிறிது ஆறுதலாயிருக்கும் போல் இருக்கிறது. பேனா தானாவே நின்னுச்சு. இப்படி ஒரு கடிதம் அம்மாவுக்கு எழுத முடியுமா? காதல் காதல்னு எங்களையெல்லாம் எடுத்துக்கிட்டு போய் கல்யாணம் செஞ்சுக்கிட்டியே, அதனோட பலனை நல்லா அனுபவி, இப்ப மட்டும் ஆறுதலுக்கு நாங்க வேணுமோ அப்படின்னு அம்மா கேட்டா மூஞ்சியை எங்க கொண்டு போய் வைக்கிறது? இவங்க கல்யாணத்தை ரெண்டு தரப்பு குடும்பங்களுமே எதிர்த்தாங்க. அதை மீறி அவங்க பதிவு திருமணம் செஞ்சுக்கிட்ட போது சந்தர்ப்பத்தோட மங்களகரத்தை முன்னிட்டு ரெண்டு தரப்பு பெரியவர்களும் வந்து ஆசி கூறுனாங்களே தவிர இனி எங்களை நம்ப வேணாம் அப்படிங்கிற மாதிரி அதுக்கு பின்னாடி ஒதுங்கி போயிட்டாங்க. இப்போ ஜோதியோட மனசு ரொம்ப சோர்வாயிடுச்சு. மேஜை மேல முகத்தை கவிழ்த்து கொஞ்ச நேரம் அழுது தீர்த்தா. கண்ணீர் சுத்தமா நின்ன பின்னாடி நான் ஒரு அனாதை அப்படிங்கிற ஒரு உணர்வு அவளுக்குள்ள தோண ஆரம்பிச்சுது. இதே பெரியவங்க நிச்சயம் பண்ணி நடத்தின கல்யாணமா இருந்தா ஏதாவது சிக்கல் எழுந்தா அவங்க கிட்ட போய் அவங்களோட உதவியை நாடி இருக்க முடியும். ஏன் அத்தகைய கல்யாணமா இருந்தா இதே நிகழ்ச்சிக்கு அவ பெற்றோர் ரமணனை சமாதானப்படுத்துறது இல்லாம அவ கட்சி அவளுக்கு பக்குவமா எடுத்து கூறி இணங்கவும் செஞ்சிருக்கலாம். இப்ப யாரு உதவுவாங்க? இப்படி சொந்தக்காரங்களை எல்லாம் விரோதிச்சுக்கிட்டு காதல் கல்யாணங்கிற ஒன்ன செஞ்சிருக்காட்டி தான் என்ன? திருமணமாகி 4 மாசத்துல முதல் முறையா இந்த உணர்வு அவளை நெருடிட்டு போச்சு. திடீர்னு அவளுக்கே அதிர்ந்து திடுக்கிட்டா. இந்த எண்ணம் அவளுக்கு ஏன் வந்துச்சு? நீயே எல்லாம் அப்படின்னு பரஸ்பரம் தேர்வு செஞ்சு அவங்க அறிவுக்கு அந்த தேர்வை செயல்படுத்தி அவங்கனால இப்படி வர்ற ஒரு எண்ணம் அந்த அன்போட வலிமைக்கு செய்யற ஒரு துரோகம் அல்லவா அப்படின்னு நினைச்சா. எழுந்தா அம்மாக்கு எழுதின கடிதத்தை கிழிச்சு போட்டா. சமைக்கலாமா யோசிச்சா. பிடிக்கல, பசிக்கவும் இல்லை. நல்லா குளிச்சுட்டு தலை சீவிக்கிட்டு பக்கத்துல இருக்க ஹோட்டல்ல போய் 2 தக்காளி சாண்ட்விச் மட்டும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு திரும்பினா. கொஞ்ச நேரம் தூங்கி எழுந்தா மனசு அமைதியாகுமோ? படுத்து பார்த்தா தூக்கமே வரல.
கண்களுக்குள்ள ரமணனோட அந்த அன்பு கணீர முகம், அதை தொடர்ந்த உடனே அவனுடைய கோப முகம், அவனோட பேச்சு, அவ பேச்சு, ரெண்டுல வந்த சூடு, அந்த வாக்குவாதங்கள், கூறிய பரிமாறல்கள், என்ன உன்ன வாய மூடு சி அப்படின்ற சத்தம், பேப்பரை தூக்கி வீசி எறிஞ்ச காட்சி, அவனுடைய வேகமா நடந்து போய் அதிர்ந்து மறையிற காலடி ஓசை, திரும்ப திரும்ப படுத்திருந்தாலும் அதுதான் அவளுக்கு ஞாபகம் வந்துச்சு. கல்யாணம்னா இதுதானா? அது காதல் கல்யாணம் எல்லாம் ஆயுள் முழுக்க நீளணும் இல்லையா? ஆனா ஏன் இப்படி நடந்துச்சு? நான் பேசுனதுல என்ன தப்பு இருக்கு? எதுக்காக அவனுக்கு அப்படி ஒரு கோபம்? 24 மணி நேரமாகியும் இன்னும் தனியில. திருமணமான புதுசுல இப்படியா இருந்துச்சு? அவ கூட பேச, அவ கூட இருக்க, இனிமையில திளைக்க, அவள் காதல தன்னை இழந்திருக்க 24 மணி நேரம் போதலையே அப்படிம்பானே. வீட்டில் இருக்க நேரம் தவிர ஒரு நாளைக்கு ஒரு முறையாவது ஆபீஸ்ல இருந்து அவளை அடுத்த வீட்டு டெலிஃபோன்ல அழைச்சு பேசுவானே. அந்த வீட்டு தலைவி மஞ்சுளா அதை பத்தி எவ்வளவு கேலி செய்வா. அந்த அன்பெல்லாம் எங்க போயிருச்சு? அப்படிப்பட்டவன் அவன் மீது கோபம் கூட வருமா? அப்போ இவ்வளவு நாளா இருந்தது எல்லாம் உடற்கவர்ச்சி மட்டும்தானா? எழுந்து உக்காந்தா ஒரு புத்தகத்தை எடுத்து படிச்சு பார்த்தா அந்த புத்தகத்துல இருக்கிற வார்த்தைகள் அவ மனசை எட்டவே இல்லை. அண்ணாந்து ஜன்னல் வழியா வானத்தை பாக்குறா. அடுக்கடுக்கா வெண்மேகங்கள் மெல்ல ஊர்ந்துகிட்டு இருந்துச்சு. ஒவ்வொன்றிலையும் அவனோட கோப முகம்தான் வந்துச்சு. கண்களை இறுக்க மூடுனா, உதடுகளை இறுக்கிட்டு மறுபடியும் படுக்கையில படுத்தா. அப்படியே கொஞ்சம் அசந்து தூங்குற நேரத்துல முன்னாடி கதவு தட்டப்படுற சத்தம் கேட்டு அவளுடைய தூக்கத்தை கலைச்சுது. திடுக்குன்னு கண் விழிச்சா. யாரு? நான் தாம்மா, பக்கத்து வீட்டு மஞ்சுளாவோட குரல். தோ வரேன் அப்படின்னு வேகமா எழுந்து போய் கதவை திறந்தா. சாரிங்க மஞ்சு, என்ன எரியாம நல்லா தூங்கிட்டேன் போல இருக்கு. ரொம்ப நேரமா கதவை தட்டுறீங்களா? ஆமாம்ப்பா, தட்ட தட்ட பதில் வராம போக என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன். அதனாலதான் மேல மேல தட்டிட்டே இருந்தேன். சாரி, உங்க தூக்கத்தை கெடுத்ததுக்கு மன்னிச்சுக்கோங்க. சேச்சே, நீங்க வந்தது எனக்கு சந்தோஷம்தான், உள்ள வாங்க. கூட்டிட்டு வந்து உள்ள உட்கார வச்சு பேசிட்டு இருந்தா. என்ன அவளுடைய மனசு எங்கேயோ இருந்துச்சு. கொஞ்ச நேரமான பின்னாடி திடீர்னு அவ மனசுல நினைச்சிட்டு இருந்த நினைப்போட தொடர்ச்சியா, ஏ மஞ்சு, என்னவோ ஏதோன்னு சொன்னது பயந்துட்டதா சொன்னீங்களே, நான் என்ன தற்கொலை பண்ணியிருப்பேன்னு நினைச்சீங்களா அப்படின்னு சொல்லிட்டு செயற்கையா உரக்க சிரிச்சா. மஞ்சுளா சட்டுன்னு அவளை கூர்ந்து பார்த்தா. அப்புறம் கல்யாணமாகி 4 மாசம் ஆன ஒரு பெண்ணை, அதுவும் காதல் கல்யாணம் செஞ்சுக்கிட்ட ஒருத்தி விளையாட்டா கூட இப்படி ஒரு வார்த்தை சொல்லக்கூடாது அப்படின்னு அழுத்தமா சொன்னா. ஜோதி உதட்ட கடிச்சுக்கிட்டா. என்ன விஷயம் ஜோதி, என்னமோ கலங்கின மாதிரி இருக்கீங்க, எனிதிங் ராங்? நான் ஏதாவது உதவி செய்ய முடியுமா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க மஞ்சு.
சொல்லுங்க, கேளுங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட தயங்காம சொல்லுங்க. இல்லை நீங்களும் உங்க வீட்டுக்காரரும் கூட காதல் கல்யாணம் செஞ்சுக்கிட்டதா முன்னாடி ஒரு வாட்டி சொன்னீங்கல்ல? ஆமா, அதுக்கு என்ன இப்ப? நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கீங்களா? சந்தோஷமா தான் இருக்கோம். ஏன் கேக்குறீங்க? இல்ல உங்களுக்குள்ள வாக்குவாதம், பூசல், அபிப்பிராய பேதம் இதெல்லாம் வந்திருக்காது இல்ல? மஞ்சுளா கலகலன்னு சிரிச்சா. என்ன ஜோதி இது குழந்தை மாதிரி கேக்குறீங்க? சின்ன சின்ன பூசல்கள் இல்லாம கூட ஒரு தாம்பத்தியம் இருக்க முடியுமா? அப்போ உங்க தாம்பத்தியத்துல இருக்கா? இருந்துச்சு, இருக்குதோ, கண்டிப்பா பின்னாடி இருக்கும். பூசல்களை சேர்ந்தது தானே எந்த உறவுமே, கல்யாணம் உட்பட. அதையும் மீறி கை கூடுற பொருள் சந்தோஷம். அந்த மாதிரி பூசலெல்லாம் வர்றப்போ எப்படி சமாளிப்பீங்க? ஏன் கேக்குறீங்க? சரி சொல்றேன். எங்களுக்குள்ள அதை அலசி ஆராய்வோம். காரசாரமான சண்டை வாக்குவாதம் நடக்கும். ஆனா மனசுல தோழமை இருக்கும்போது சண்டையில கசப்பு இருக்காது இல்லையா? சில சமயம் அவர் விட்டு கொடுக்க வேண்டி வரும், சில சமயம் நான் விட்டு கொடுக்க வேண்டி வரும், சில சமயம் ரெண்டு பேருமே ஓரளவுக்கு விட்டு கொடுத்துட்டு சமரசம் செஞ்சுக்கிற மாதிரி இருக்கும். எல்லாம் அந்தந்த பிரச்சனையை பொறுத்தது. ஆனா யார் ஒருத்தரும் இன்னொருத்தருடைய பர்சனாலிட்டியை அழிக்க மாட்டோம். அரேஞ்சு மேரேஜா இருந்தா ஏதாவது சிக்கல் வரபோது பெரியவங்க உதவி செய்வாங்க. காதல் கல்யாணம்னா இது நீயா வேணும்னே தேர்ந்தெடுத்துட்டு தானே, இப்ப மட்டும் எதுக்கு எங்ககிட்ட உதவிக்கு வர அப்படின்னு அவங்க கேட்கலாம் இல்லையா? அதனால காதல் கல்யாணம் பண்ணிக்கிட்டதை நினைச்சு நீங்க எப்பயாச்சும் இந்த காரணத்தை நினைச்சு வருத்தப்பட்டிருக்கீங்களா மஞ்சு? மஞ்சுளாவோட முகம் கம்பீரமாச்சு. நம்ம சிக்கல்களுக்கு வழி சொல்ல நாம ஏன் இன்னொருத்தர்கிட்ட போகணும் ஜோதி? நான் தான் சொன்னேனே, எதுவானாலும் எங்களுக்குள்ள பேசி சரி செஞ்சுப்போம். காதல் கல்யாணம் செஞ்சுக்கிறவங்க அந்த அளவுக்கு சுதந்திரமா தீர்மானிச்சு இவங்களைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஒரு முதிர்ச்சியோட நடந்துக்கிறாங்க இல்லையா? பின்ன ஏதாவது சிக்கல் வரும்போது மட்டும் அந்த சுதந்திரம், முதிர்ச்சி இதெல்லாம் எங்க போயிருது? அப்ப ஏன் பெரியவங்க முந்தானைக்குள்ள பூந்துக்கணும் அப்படின்னு விரும்புறாங்க? அடிப்படையில காதல் கல்யாணத்துக்கு தகுதியே இல்லாத வெறும் கோழைங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஜோதியோட முகம் செவந்தது. இருந்தாலும் மஞ்சு, ரொம்ப தீவிரமான மனவேற்றுமை வர்றபோது எந்த கல்யாணத்திலையும் மனவேற்றுமை எழலாம் அப்படிங்கிற போது காதல் கல்யாணத்துல வர்ற மட்டும் ஏன் அதை ஒரு பெரிய பிரச்சனையா குறிப்பிட்டு சொல்லணும்? அப்போ நமக்கே உள்ளூர காதல் கல்யாணம் தப்பு, பெரியவங்க பார்த்து செய்யற அரேஞ்ச்டு மேரேஜ் தான் சரி அப்படிங்கிற சம்பிரதாய மனப்பான்மை தான் ஊறி போயிருக்குன்னு ஆகுது. அப்படித்தானே ஜோதி? அப்படின்னு இல்லை, காதல் கல்யாணம்னா ஒருவரை ஒருவர் நல்லா தெரியும், அதனால வாழ்க்கை சிக்கல் இல்லாம இருக்குன்னு எதிர்பார்க்கிறோம்.
ஜோதி, ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, யாரும் இன்னொருத்தரை முழுக்க முழுக்க தெரிஞ்சிக்கவே முடியாது. பழகாதவங்களை விட பழகினவங்க கொஞ்சமாக அதிகமாக அவங்கள பற்றி தெரியும், அவ்வளவுதான். அப்படி தெரிஞ்சுக்கிட்டதுல ஏதோ ஒரு அம்சம் ரொம்ப ரொம்ப பிடிச்சி போய் ஆயுசெல்லாம் ரெண்டு பேரும் ஒன்றாவே இருக்கணும்னு நினைக்க செய்யற அளவுக்கு ரொம்ப அருமையானதாக தோணி அந்த அன்புனால தான் காதல் கல்யாணம் எல்லாமே நடக்குது. பின்னாடி ஒருத்தர்கிட்ட மற்றவர் தனக்கு புதுசாக இருக்கிற ஏதாவது ஒரு அம்சத்தை பார்க்கும்போது அதனால் வர்ற பிரச்சனைகளை தீர்த்துக்கிறதும் அதே அன்புனால சாத்தியமாகும். ஜோதி எழுந்து நின்னா, ஏன் எழுந்துட்டீங்க? இருங்க உங்களுக்கு காஃபி கொண்டு வர்றேன். அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உட்காந்து பேசுங்க போதும். உங்க கூட கொஞ்சம் அரட்டை அடிச்சு பொழுதுபோக்கலான்னு தான் வந்தேன். ஓ, நிறைய அரட்டை அடிக்கலாமே, அதுக்கு முந்தி கொஞ்சம் காஃபி கொண்டு வர்றேன். இன்னைக்கு நீங்கள் எனக்கு செஞ்சிருக்கிற உபகாரத்துக்கு காஃபி மட்டும்தானா கொடுக்கலாம் மஞ்சு? சொல்லும்போதே அவளுடைய குரல் நெகிழ்ந்தது. ஆனால் அவளோட முகத்துல ஒரு அலாதி ஒளி குடியிருக்கிறத மஞ்சு பார்த்தா. அன்னைக்கு சாயந்தரம் 5 மணிக்கே வாசல்ல ஸ்கூட்டர் சப்தம் கேட்டுச்சு. ஜோதி வாசலுக்கு வந்து நிக்கலாமா வேணாமா அப்படின்னு தயங்குனா. அவன் இன்னும் கோபமாத்தான் இருப்பானோ, ஆனா இன்னைக்கு மனசு விட்டு எப்படியும் சமாதானம் பண்ணி அந்த புண்ணை கீறி சுத்தப்படுத்திடணும், காதலோட விளைவுகள் எதுவானாலும் பின்வாங்காம சந்திக்கணும் அப்படின்னு ஜோதி நினைச்சா. ரமணன் உள்ள வந்தா கையில வாழை இலை துண்டுல மல்லிகைப்பூ. ஒருவித தயக்கமும் அவமானம் கலந்த முகத்தோட அவளை பார்த்தான். நான் ரொம்ப குழந்தைத்தனமா நடந்துகிட்டேன் இல்லை ஜோதி, I am sorry ஜோதி. மெல்ல அவ பக்கத்துல வந்து இலையில இருக்கிற பூவை எடுத்து அவளோட கூந்தல்ல சூட்டி விட்டா. அவள் நிமிர்ந்து பார்த்தா. அப்படியே அவளுடைய முகத்துல புன்னகை. பேச முடியல. அப்படியே அவன் அவளை அணைச்சிக்கிட்ட போது அவனோட மார்புல புதஞ்சுக்கிட்டா. ஜோதி, நீ வேலை பார்க்க நினைக்கிறதுல எதுவும் தப்பில்லை, உனக்கு திறமை இருக்கு, உன்னோட ஆசையும் எனக்கு தெரியும். ஆனா நான் பேராசக்காரன் ஜோதி, நானே முழுக்க முழுக்க உனக்காக உழைக்கணும், உன்னை பூ மாதிரி அழுங்காம வச்சு பார்த்துக்கணும் அப்படிங்கிற பேராசைப்பட்டேன். இன்னும் கொஞ்ச நாள் போனா எனக்கு இந்த இறுக்கம் தளரும்னு நினைக்கிறேன். உன் இஷ்டப்படி கொஞ்ச நாள் கழிச்சு செய்யலாம். உன்னோட மனசை உடைச்சதுக்கு சாரி, இனிமேல் எப்பயுமே அப்படி நான் நடந்துக்க மாட்டேன் ஜோதி அப்படின்னு சொல்வதாக இந்த கதையை முடிச்சிருப்பாங்க. ரொம்ப அழகான இதில் ஒரு வரி, தோழமை உணர்வு இருக்கிறவங்களுக்குள்ள எவ்வளவுதான் வாக்குவாதம் வந்தாலும் அங்கே விரோதம் வராது இல்லையா அப்படிங்கிற அந்த ஒரு வார்த்தை வந்து இந்த கதையில ரொம்பவே பிடித்திருந்தது. எந்த ஒரு திருமணமானாலும், கணவன் மனைவியானாலும், இல்லை நண்பர்களாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் மூன்றாவது ஒரு நபருக்கு கொண்டு போகாமல் அவர்களுக்குள்ளேயே பேசி தீர்த்துட்டாங்க அப்படின்னா எந்த உறவுமே சிக்கல்கள் இல்லாமல் ரொம்ப எளிமையாகவும் அன்போடவும் இருக்கும் அப்படிங்கிறதுக்கு இந்த கதை ஒரு எளிய உதாரணம். இப்படி சின்ன சின்ன உதாரண கதைகள் மூல வாழ்க்கையுடைய பெரிய தத்துவங்களை சூடாமணி அவர்கள் போகிற போக்கில் சொல்லிகிட்டே போயிருப்பாங்க. அதனால தான் திரும்ப திரும்ப ஏனோ சூடாமணி அவர்களுடைய கதைகள் வாசிக்கவும் உங்களுக்கு சொல்லவும் எனக்கு தோன்றுகிறது. மீண்டும் வேறு ஒரு கதையோடு உங்களை சந்திக்க வருகிறேன். நன்றி, வணக்கம்.